Hi friends, welcome to Vidya Soban Vlogs. இன்றைக்கி என்ன ஸ்டோரி கேட்க போகிறீங்கன்னா, எதிர்கால மாமனார். மருமகள் மாமியாருங்கிறது எல்லாருக்குமே பரிச்சயமானது. ஆனால் மாமனார் மருமகன்கிறது கொஞ்சம் வித்தியாசமானது. இங்கே அந்த மாதிரி தான் ரெண்டு பேர் சந்திச்சுக்கிறாங்க. கேட்போமா? எதிர்கால மாமனார். என் தூரத்து உறவினரும் எதிர்கால மாமனாருமான சேதுராமன் வந்திருந்தார். அவர் உப்பார்பட்டி என்னும் கிராமத்திலிருந்து முதன் முதலாக சென்னை வந்திருக்கிறார். அவர் நல்ல உயரம், உயரத்திற்கேற்ற பருமன், கருத்த நிறம், ஆரோக்கியமான உடம்பு, ayyanar silai மாதிரி பார்த்தாலே பயப்படுகிற கம்பீரம். அவருக்கு மிகவும் நெருக்கமான ஒருவர் மின்சாரத்துறையிலே உயர் பதவியில் இருப்பதாக சொன்னார். என்னிடம் அவர் காண்பித்த ஒரு துண்டு சீட்டில் மயிலாப்பூர் முகவரி இருந்தது. நானும் அவரும் மாநகர பேருந்தில் பயணம் செய்ய துவங்கினோம். வார்த்தைக்கு வார்த்தை, பேச்சுக்கு பேச்சு. இந்த சேதுராமன் யாருன்னு நினைச்சீங்க? அன்புக்கு கரும்பா ஒடிவான், வீம்புக்கு இரும்பா நிமிர்வான் இந்த சேதுராமன் என்று பேசிக்கொண்டே வந்தார். பேருந்து கூட்ட நெரிசல் சத்தத்தையும் தாண்டி அவர் பேசுவது கேட்ட மாப்பிள்ளை, இப்ப நாம பார்க்க போறோமே, இவர் சாதாரண ஆள் இல்லை. இந்த மெட்ராஸ் பட்டணத்திலேயே பெரிய இன்ஜினியராம், கவர்மெண்ட் ஆஃபீஸர், கரண்ட் ஆபீஸ்ல வேலையாம். ச்ச, என்ன மனுஷன் இவரு, காதுக்குள்ளேயே வந்து காட்டு கத்தல் கத்துறாரே. எனக்கு எரிச்சலாக இருந்தது. பேருந்தில் இருப்பவர்கள் எல்லோருமே எங்களையே பார்ப்பது மிகவும் என்னை வெக்கம் பிடுங்கி தின்னது. இந்த மனுஷனிடம் எப்படி சொல்வது? மனசுக்குள் அடங்காத கோபம் வந்தது எனக்கு. மாப்பிள்ள, இந்த சேதுராமன் யாருன்னு நினைச்சீங்க? நான் படிக்கலனாலும் ஊர்ல கஷ்டப்பட்ட குடும்பத்துல பல பேத்த படிக்க வச்சு அழகு பார்த்தவையா இந்த சேதுராமன். நம்ம தேனி மாவட்டம் உப்பார்பட்டி கிராமத்துல இந்த சேதுராமனை எவனும் பல்லு மேல நாக்கு போட்டு ஒத்த சொல்லு பேச முடியாது மாப்பிள்ள. மாப்பிள்ள, நான் சொல்றத கவனமா கேளுங்க. தேனி RMTCயில் எனக்கு வேலை கிடச்சிருச்சு. அப்போ டிரான்ஸ்போர்ட் தொழிற்சங்கத்தில் சேதுராமன் வர்றாண்டான்னா அவனவன் கால் வழியா மூத்திரம் பெய்வான். இந்த சேதுராமன் மேலே ஒரு தப்பு செஞ்சதா யாரும் சொல்ல முடியாது. எந்த வம்பு தும்புக்கும் போக மாட்டேன். அன்புக்கு கரும்பா ஒடிவான் இந்த சேதுராமன். எவனாவது அதிகாரம் செஞ்சானா இரும்பா நிமிர்வான் இந்த சேதுராமன். 10 வருஷம்தான் வேலை பார்த்திருப்பேன். எனக்கு விவசாயத்து மேலே தான் கண்ணா இருந்துச்சு. சட்டுன்னு வேலையும் வேணாம் ஒன்று வேணாம்னுட்டு எழுதி கொடுத்துட்டு கலப்பையை தூக்கிட்டேன். மெட்ராஸில் ஒவ்வொருத்தர் ஜோப்புலையும் பேனா இருக்கிற மாதிரி கலப்பையும் மாடும் தான் எனக்கு. இப்போ கூட இவனை ஏன் பார்க்க போகிறோம்னா, காஞ்சிபுரத்தில் கல்யாணத்துக்கு பட்டு சேலை எடுத்துக்கிட்டு அப்படியே ஒரு எட்டு உங்களையும் பார்த்துட்டு போகலாம்னு தான் மெட்ராஸுக்கு வந்தேன். சரி, வந்தது வந்துட்டோம், அவன் என்ன பாவம் செய்தான், அவனையும் ஒரு எட்டு போய் பார்த்துட்டு போவோம்னு மனசில் பட்டுச்சு. அதனால தான் நாம் இப்போ அவனை பார்க்க போகிறோம். எனக்கு இந்த மனுஷன் மேலே ஆங்காரம் பொத்து கொண்டு தான் வருது. இவருக்கு என்ன ஓட்டவாயா? ஏன் இந்த பேச்சு? என்னமோ பேசுறதுக்காகவே பிறப்பெடுத்தவரா? ச்ச, இவர் ஊமையாக பிறந்திருக்கலாம். மாப்பிள்ள, நம்ம பார்க்க போகிறோமே, இவன் படித்து என்ஜினியர் ஆனது முழுக்க முழுக்க என்னோட வளர்ப்புல தெரியுமா? ராஜமாணிக்கம் மகன் இந்த சேதுராமன் தான் படிக்கல, ஆனால் என்னோட வளர்ப்புல எல்லாமே கெட்டி தான்.
என்னோட சொந்த பிள்ளை மாதிரி தான் இவன். இவன் மெட்ராஸ் வந்து பல வருஷமாச்சு. ஏதோ அவசரமாக கல்யாணம் செஞ்சுக்க வேண்டியதாயிடுச்சாம். இப்போது பிள்ளை கூட பெரிய பெரிய பிள்ளைகளாக வளர்ந்துட்டாங்களாம். இப்போ எனக்கே அவனை அடையாளம் தெரியுதோ என்னவோ. ஆனால் சும்மா சொல்லக்கூடாது, என் மேலே உசையே விடுவான் மாப்பிள்ள. அவன் இன்னமும் என் கண்ணுக்குள்ளேயே இருக்கிறான் மாப்பிள்ள. மயிலாப்பூர் பஸ்ஸில் இறங்கி கொண்டோம். நடைபாதை எங்கும் பழைய புத்தக கடைகள். ஒரு டீ கடையில் டீ குடித்தோம். டீ குடித்ததற்கு பணம் கொடுத்ததில் டீ கடைக்காரர் கூடுதலாக பணம் எடுத்துக்கொண்டது குறித்து எனக்கு இன்னும் கோபம் அதிகமானது. டீ கடைக்காரர் 2 டீக்கு அதிகமான பணம் எடுத்துக்கொண்டது குறித்து அவரிடத்தில் கேட்டதில் நான் சரியாகத்தானே மீதி பணம் கொடுத்தேன் என்று ஒன்றும் நடக்காதது போல் பதிலளித்தார். எனக்கு கோபம் தலைக்கேறியது. உனக்கு கணக்கு தெரியுமா தெரியாதா? மாமாவே முந்தி கொண்டு பதில் சொன்னார். மாப்பிள்ள, நான் 2 டீ குடிச்சேன் மாப்பிள்ள. இத்துணூண்டு கிளாஸு, அதுலேயும் அரை கிளாஸ் டீ கொடுத்தா எவனுக்கு பத்தும்? அதே நான் 2 டீயை குடிச்சிட்டேன் மாப்பிள்ள. நல்ல வேளை டீ கடைக்காரர் என்னை திட்டிய மெட்ராஸ் பாஷை மாமாவுக்கு புரிந்திருக்காது. மாப்பிள்ள, நாம் வீட்டுக்கு திரும்பும்போது கபாலீஸ்வரர் கோயில் இங்கே இருக்குதாமே, அதை ஒரு எட்டு போய் பார்த்துட்டு போவோம் மாப்பிள்ள. ஒரு வழியா தேடி வந்த முகவரியை கண்டுபிடிச்சாச்சு. அது ஓர் அப்பார்ட்மெண்ட் ஆகும். 2வது தளத்தில் அவர் குடியிருப்பதாக அவரது பெயர் பலகை தெரிவித்தது. மாமாவின் பேச்சு இன்னமும் ஓய்ந்த பாடு இல்லைதான். லிஃப்டில் போகலாம் என்றுதான் லிஃப்ட் பட்டனை பல முறை அழுத்தியாகிவிட்டது. லிஃப்ட் இன்னும் 3வது மாடியிலேயே இருந்தது. நாம் 2வது தளம் தானே போகணும், வாங்க படியேறியே போயிடலாம் என்றேன். மாப்பிள்ள, என்ன அவசரம் இப்போ? நாம் இந்த லிஃப்ட்லேயே போகலாம் மாப்பிள்ள. ஆசையா இருக்கு மாப்பிள்ள. அவரை பார்க்க மிகவும் பாவமாக இருந்தது. வீட்டின் அழைப்பு மணியை அழுத்தினேன். யாருங்க? ஒரு பெண்மணி வந்திருந்தாள். விபரத்தை தெரிவித்ததும் ஐயாவிடம் சொல்வதாக கூறிவிட்டு அருகில் இருந்த இருக்கையை காண்பித்து எங்களை அமரச் சொன்னார். சிறிது நேரத்தில் அதே பெண்மணிதான் எங்களுக்கு காப்பி கொண்டு வந்து விட்டு சென்றார். இருக்கையில் காத்திருந்து காத்திருந்து எங்களுக்கு இடுப்பு நிலை கொள்ளவில்லை. ஒருவரையும் காணவில்லை. மீண்டும் அழைப்பு மணியை அழுத்தினேன். யாரது? அதே பெண்மணிதான். ஓ, நீங்களா? ஐயா ஃபோன் போட்டிருந்தார். பசங்களை காலேஜில் விட்டுட்டு அப்படியே ஆபீஸுக்கு போயிட்டாராம். நாங்கள் அமர்ந்திருந்த இருக்கையில் மாமாவை காணவில்லை. என்ன ஃப்ரெண்ட்ஸ், இந்த கிராமத்து ஆளுங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா இப்படி தான் ரொம்ப ஜூட்டிக்காக பேசுவாங்க. அவங்க ஒரு சின்ன விஷயம் பண்ணால் கூட அதை ரொம்ப பெரிய விஷயமா பேசுவாங்க. இங்கே இந்த மாமா திடீர்னு எங்கே எந்திரிச்சு போனார்? ஒருவேளை அவரை மதிக்கலைன்னு 2 தடவை கூப்பிட்டுட்டோம், அப்பையும் அவன் வந்து பார்க்கல, நம்மளை மதிக்க மாட்றாங்கன்னு சொல்லி எழுந்து போயிட்டாரோ? மாமியார் மருமகளுக்குள்ள ஒரு பாண்டிங் இருக்கும். ஆனால் மாமனார் மருமகனுக்குள்ள இருக்கிற பாண்டிங்கே கொஞ்சம் வித்தியாசமானது. நல்லா பேசிக்குவாங்க, செய்வாங்க. ஆனால் எதை ஒன்றுமே வெளிப்படையாக சொல்லிக்க மாட்டாங்க. இந்த மாதிரி ஒரு மனிதரை, அதாவது வெகுளியாக வெள்ளந்தியாக இருந்தாலும் ரொம்பவே பெருமை பேசிக்கிட்டு திரியிற மனிதர்களை நீங்கள் பார்த்துருக்கீங்களா? கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். அப்படியே இந்த கதை பிடிச்சிருந்தா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ரொம்ப பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Okay, thank you, tata, bye.